வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக பத்திரப்பதிவுத்துறையில் அதாவது லஞ்ச லாவண்யம் என்று சொல்லக்கூடிய ஊழல் அதிகரித்து மலிந்து கிடக்கிறது என்பதை கோடிட்டு காட்டுவதாக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள தீர்ப்பு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் முசிறி அருகே இருக்கிற வெள்ளாதுறை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜானகிராமன். அவர் வந்து தற்போது ஓய்வு பெற்ற சார்பதிவாளர். அவருக்கு வயது வந்து எழுபத்தொம்போது ஆகிறது. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரை உறையூர், துறையூர், முசிறி மற்றும் வில்பட்டி, அட்டுவாம்பட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் சார்பதிவாளராக பணியாற்றியதாக தெரிய வருகிறது. அவர் பணியாற்றிய இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு நடைபெற்றதாகவும், அவர் வந்து அவர் பெயரிலும் அவரது மனைவி பெயரிலும் சொத்துக்கள் வாங்கி குவித்ததாகவும், அதாவது போலீசார் சொத்து குவிப்பு வழக்கு போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டே வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு விசாரணை வந்து முடிவுற்று கடந்த ஏப்ரல் மாதம் வந்து தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, அந்த ஓய்வு பெற்ற சார்பதிவாளர் தனது மனைவி வசந்தி பெயரிலும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் வாங்கி குவித்தது உள்ளிட்ட வழக்குகள் நிரூபிக்கப்பட்டு தற்போது அவர்கள் வாங்கி குவித்த சொத்துக்களின் மதிப்பு ரூபாய் நூறு கோடியை தாண்டி உள்ளது என்பது தெரிய வருகிறது. அதனால் வந்து அவங்க வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து குவித்தது உறுதி செய்யப்பட்டு அந்த சார்பதிவாளருக்கு ஐந்தாண்டும் அவரது மனைவிக்கு ஐந்தாண்டும் இருவருக்கும் ஐந்தாண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பு கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஏன்னா ஒரு சார்பதிவாளருக்கு வந்து இது மாதிரி கடுங்காவல் தண்டனை விதிப்பது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு இதாக வழக்காக கருதப்படுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வெறுங்காவல் என்று வைக்கின்ற பொழுது சிறையிலே வந்து எந்தவித பணிகளையும் அவருக்கு ஒதுக்கீடு செய்யாமல் அவரை வந்து அடைத்து மட்டும் வைத்திருப்பார்கள். ஆனால் வந்து கடுங்காவல் என்று வருகின்ற பொழுது கடுங்காவல் தண்டனை உடல் உழைப்புடன் கூடிய சிறை வைப்பு, அதுதான் வந்து கடுங்காவல் தண்டனை. அப்போ வந்து ஒரு சார்பதிவாளராக சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்திலே பொறுப்பிலே இருந்த நபர் இது போன்ற தவறான வழிகளில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த காரணத்தினால் அவருக்கு வந்து இறுதி காலத்தில் இப்போ எழுபத்தொம்போது வயதை கடந்திருக்கிறார். அவருக்கு வந்து இறுதி காலத்திலே கடுங்காவல் தண்டனை விதித்தும் அவர் மனைவிக்கு கடுங்காவல் தண்டனை விதித்தும் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையுடன் கூடிய கடுங்காவல் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு கூறியிருக்கிறது. அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய ஊழல் தடுப்பு பிரிவு நீதிமன்றம் அந்த நீதிபதி கார்த்திகேயன் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. மேலும் அவருடைய இந்த ஓய்வு பெற்ற சார்பதிவாளருடைய நூறு கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் முடக்கப்பட்டு அரசிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவையும் இதில் பிறப்பித்துள்ளார்கள். இது வந்து எதை கோடிட்டு காட்டுகிறது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை மக்கள் பதிகின்ற பத்திரங்கள் வந்து காக்கப்பட வேண்டும், ஒரு ஆவண காப்பகமாக இந்த பத்திரப்பதிவுத்துறை இருக்க வேண்டும், மேலும் அதன் மூலம் அரசுக்கு முத்திரை கட்டணம் மூலம் வருவாய் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த பத்திரப்பதிவுத்துறை ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இது நாளுக்கு நாள் பல்வேறு விதமான போலியான பத்திரங்கள், மோசடியான பத்திரங்கள், போர்ஜரியான பத்திரங்களை வந்து பதிவு செய்வதற்கு சார்பதிவாளர் வந்து உறுதுணையாக இருப்பது இன்று பல்வேறு வழக்குகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அருகிலே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கூட துணை சப் கலெக்டர் அலுவலகத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய சார்பதிவாளர் தனியாருக்கு பத்திரப்பதிவு செய்த வழக்கம் வந்து நடைமுறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை எந்த அளவுக்கு வந்து ஊழல் மலிந்து கிடக்கிறது என்பதை மக்கள் கண்கூடாக தெரிந்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனால் மக்களாகிய நாம் நம்முடைய சொத்துக்களை வந்து அன்றாடம் வந்து வில்லங்கத்தை சரிபார்த்து கொள்ள வேண்டும், பட்டாவை சரிபார்த்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த அதிகாரிகளின் துணையோடு தான் வந்து இந்த போர்ஜரி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ அந்த சார்பதிவாளர் துணை கொண்டு தான் உங்களுடைய சொத்துக்கள் வேறு நபருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. உங்களது பெயரில் போலியான நபரை அழைத்து கொண்டு சென்று கூட பத்திரப்பதிவு செய்து உங்களது சொத்துக்களை வேறு நபர்களுக்கு விற்கக்கூடிய பல்வேறு விதமான வழக்குகள் இதுபோன்று நிலுவையில் நடைபெற்று வருகிறது. ஆகவே உங்களது சொத்துக்களை வந்து நீங்கள் பாதுகாத்து அன்றாட வில்லங்கத்தை வந்து செக் செய்யக்கூடிய சூழ்நிலையில், கட்டாய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.